ஹாய் வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்க அப்படின்னா இனிமேல் வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு யூடியூப்பே எல்லா ஹெல்ப்பும் பண்ணும் அப்படின்னா நம்புவீங்களா? கண்டிப்பாக இந்த பேஜில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களோட சேனலுக்கு என்ன வீடியோ போடணும், எந்த தம்ப்லைன் எடுக்கணும், எல்லாமே வந்து நீங்கள் எந்த ஒரு ஆப்ஷனுக்கும் போக தேவையே கிடையாதுங்க. வீடியோ எடுக்கிறீங்க, யூடியூப்கிட்ட போய் உங்களுக்கு எந்த சே என் உங்கள் சேனலுக்கு என்ன கேட்டகரி என்ன வீடியோ கொடுத்துருக்கோ அதை பார்க்குறீங்க. தம்ப்லைன், டைட்டில், ஹேஷ்டேக்கு எல்லாமே நீங்கள் யூடியூப்பே கொடுக்கும். அதை எடுத்து நீங்கள் அப்படியே அப்லோட் பண்ணி உங்களோட சேனலில் வந்துட்டு நீங்கள் போட போகிறீங்க, சரிங்களா? இந்த இடத்துல நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களோட சேனல் இவ்வளோ தூரம் ரன் பண்ணி வந்ததுக்கப்புறம் உங்கள் சேனலுக்கு எந்த வீடியோ போட்டால் வியூஸ் போகும் அப்படின்னு யூடியூப்பே உங்களுக்கு கொடுக்குதுங்க. இந்த தம்ப்லைனை நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். இந்த தம்ப்லைனில் உங்களோட ஃபோட்டோ வச்சு எடிட்டிங் பண்ணி நீங்கள் உடனே வந்துட்டு உங்களோட சேனலுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எந்த டைட்டில் கொடுத்தா கொஞ்சம் வியூஸ் போகும் அப்படின்னு நீங்கள் யூடியூப்பை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக recommend கிடைக்கும். இதை எப்போதுமே நீங்கள் பார்த்துக்கோங்க. வாரத்துக்கு ஒருக்கா செக் பண்ணுங்கள். ஏன் நாலஞ்சு வீடியோ கொடுக்கும். அந்த வீடியோவில் நீங்கள் எந்த வீடியோ எடுத்து உங்கள் சேனலில் போடுறதுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா அந்த வீடியோ ஈஸியாக எடுத்துகிட்டு உங்களுக்கு உங்களோட சேனலில் என்னால் முடிஞ்சது இந்த வீடியோ ஈஸியாக எடுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் போட்டு அப்லோட் பண்ணி எல்லாம் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வந்துட்டு நம்மளோட டேஷ்போர்டு ஸ்டுடியோ டாட் யூடியூப் டாட்னு சொல்லி ஓப்பன் பண்ணணும். நான் ஏற்கனவே என்னோடய டேஷ்போர்டு இதில் இருக்கிறனால ஈஸியாக ஓப்பன் ஆகிடுச்சு. நீங்கள் சர்ச் பண்ணணும்னா studio dot YouTube dot com அப்படி போட்டிங்கன்னா உங்களோட சேனல் டேஷ்போர்டு வந்துடும். இதில் நீங்கள் என்ன செக் பண்ணுறீங்கன்னா லாஸ்ட்டில் நம்மளோட லோகோ இருக்குல்ல, அதை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு வந்துட்டு இந்த மாதிரி நம்மளோட சேனல் டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து இம்ப்ரெஷன் சொல்லி ஒரு இடத்துல இருக்குது பாருங்கள். இந்த நான் ஏற்கனவே வந்து ஏரோ மார்க் போட்டிருக்கேன். அந்த இடத்த டச் பண்ணுங்கள். டச் பண்ணோன்னே ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். ரெண்டாவது வந்துட்டு வீடியோன்னு சொல்லி ஒரு குட்டி பாக்ஸ் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நம்மளோட பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் இம்ப்ரெஷனை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். உங்களோட சேனலுக்கு என்ன கேட்டகரி கொடுத்துருக்கு, எந்த வீடியோ நீங்கள் போடணும், ஒரு நாலு அஞ்சு வீடியோ இந்த மாதிரி விஷயங்களை போட்டிங்கன்னா அதிக வீடியோ வந்துட்டு recommend கிடைக்கும். யூடியூப் வந்து recommend பண்ணும். நான் வந்து எனக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நான் யூடியூப் பற்றி போடுறதுனால எனக்கு யூடியூப் சந்தேகங்களை பற்றி மட்டும்தான் வந்துட்டு எனக்கு யூடியூப்பில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் போட்டிங்கன்னா அதிக வந்து வியூஸ் போக recommend கிடைக்கும் யூடியூப்னு சொல்லி கொடுத்துருக்கு, இத்தனை சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஒரு நாலு வீடியோவில் என்னால் ஈஸியாக எந்த வீடியோ எடுத்து போட முடியுமோ அதை நான் செலக்ட் பண்ணிக்கிட்டு நான் எடுத்து போடலாம். உங்களோட சேனலுக்கு உடனே போய் இதை செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு இதில் ஒரு எதில் உங்களுக்கு இந்த தம்ப்லைனில் எந்த வீடியோ நீங்கள் போட போகிறீங்களோ அந்த வீடியோ இடத்துல வந்து டச் பண்ணணும். அந்த இடத்த நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா அடுத்து வந்துட்டு உங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இப்போ நான் இதை டச் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பற்றி நான் போட போகிறேன், யூடியூப் ஷார்ட்ஸை பற்றி வியூஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதா இந்த மாதிரி நான் போட போகிறேன். போடுற இடத்துல வந்துட்டு இந்த மாதிரி டச் பண்ணிங்கன்னா இதில் வந்துட்டு கீழே நீங்கள் வந்து எழுதி வைக்கிறது, அதுக்கடுத்து வந்துட்டு நீங்கள் என்ன டைட்டில் இதில் கொடுக்கலாம், இந்த டைட்டிலை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். கீழே எழுதி வைக்கிறதுக்கு செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் தம்ப்லைனை செலக்ட் பண்ணி டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஆறு ஏழு தம்ப்லைன் ஓப்பன் ஆகும். இதில் உங்களுக்கு எந்த தம்ப்லைன் ஈஸியாக இருக்கோ அந்த தம்ப்லைனை நீங்கள் சேவ் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி டச் பண்ணிங்கன்னா மேலே ஒரு ஏரோ மார்க் இருக்கும் குறி மாதிரி, அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது கேலரியில் போய் நம்மளுக்கு சேவ் ஆயிரும். இதுக்கு சேவ் ஆகிட்டு இதுக்கப்புறம் நம்மளோட ஃபோட்டோ ஃபோட்டோ எதுவும் அட்டாச் பண்ணி அதில் வைக்கணுன்னாலும் நீங்கள் வச்சுட்டு எழுத்து எழுதி இந்த தம்ப்லைனையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், டைட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி யூடியூப்பே வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு சேனலுக்கும் ஒவ்வொரு டேஷ்போர்டில் வந்து இம்ப்ரெஷனுங்கிற இடத்துல வந்து இந்த மாதிரி வந்து சே இருக்கும். நீங்கள் உங்களுக்கு எந்த வீடியோ அதில் போடணுமோ வாரம் வாரம் செக் பண்ணி நீங்கள் வந்து போட்டுக்கலாம். எனக்கு இந்த வீடியோ தான் என்னோடய சேனலுக்கு கொடுத்துருக்காங்க, இந்த நாலு வீடியோவில் எனக்கு இந்த வீடியோ தான் ஈஸியாக இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். கீழே கூட வீடியோ இருக்குது பாருங்கள், யூடியூப் வீடியோவே இருக்குது. இதை கூட பார்த்தா கூட உங்களுக்கு நிறைய ஐடியாஸ்லாம் கிடைக்கும். அதனால் இதெல்லாம் பார்த்து வந்து நீங்கள் கற்றுக்கோங்க. நீங்கள் வந்து யார்ட்டையும் போய் ஹெல்ப்பு கேட்க வேண்டாம், எந்த ஒரு உதவியும் கேட்க வேண்டாம். நம்மளோட சேனலுக்கு நம்ம நம்மளுக்கு வந்து இதை தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு யூடியூப்பே கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் ஈஸியாக கண்டினியூ பண்ணுனீங்கன்னா அப்போ யூடியூப்பே நினைக்கும் நம்ம கொடுக்குறத அவங்க ரெ ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கையில் கண்டிப்பாக வந்து யூடியூப்பே வந்து உங்களுக்கு recommend இன்னும் அதிகமாக கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. அதனால் இதை ஃபாலோ பண்ணி நீங்களும் வந்துட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ எந்த டெக்ஸ்ட் சேனல்லையும் போடலை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் உங்களுக்காக நான் போட்டிருக்கேன். இது நான் சேவ் பண்ணோன்னா பாருங்கள், என்னோடய கேலரி பேஜுக்கு வந்துடும். கேலரி பேஜில் இந்த மாதிரி சேவ் ஆயிரும். இதில் உங்களோட ஃபோட்டோ, தம்ப்லைன், இதுக்கு எழுத்து ஆக கலரு எழுத்து மாதிரி வச்சு நீங்கள் வந்து எழுதி வச்சுருங்க, அவ்வளோதான். சரிங்களா உறவுகளே? இது எந்த ஒரு டெக்ஸ்ட் வீடியோலையும் அதிகமாக போட்டது கிடையாது. இது எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். நிறைய சேனல் வந்து ரொம்ப கஷ்டப்படுவீங்க, இந்த மாதிரிலாம் வந்துட்டு எனக்கு தெரியாது அப்படிங்கிறவங்க கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப்பாக தான் நான் இது வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து பிடிச்சா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெம்பர்ஷிப்லேயும் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு அடுத்தடுத்த புது அப்டேட்டு என்னோடய சேனல் அப்லோட் ஆகும். மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பாய்.